இங்கே நம்ம கதையோட ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் ஸ்ட்ரைட்டாக அழகாக தான் இருந்திருக்கும் முடி. வளர வளர அவங்க அப்பாவை மாதிரி சுருட்ட முடியாக இருக்கும். இந்த சுருட்ட முடியை சரி பண்ணுறதுக்காக நம்ம ஹீரோயினும் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்துருப்பா. ஆனால் எதுவும் வேலைக்காக இருந்திருக்காது. ஹீரோயினுக்கு ஒரு பையனை பிடிச்சிருந்திருக்கும். ஆனால் அந்த பையனுக்கு ஹீரோயினோட ட்வின் சிஸ்டரை தான் பிடிச்சிருந்திருக்கும். ஏன்னா அந்த பொண்ணோட முடி அழகாக ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அப்போ ஹீரோயின் முடிவு பண்ணியிருப்பா எந்த பையன்கிட்டயும் லவ்வை கன்ஃபஸ் பண்ணக்கூடாதுன்னு. ஹீரோயினுக்கு 4 ஃப்ரெண்ட்ஸுங்க, 3 பொண்ணுங்க ஒரு பையன். ஹீரோயின் அவள் ஃப்ரெண்ட்ஸோட ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கப்போ ஹயான்ற ஒரு பையன் ஹீரோயினை பார்த்து ஹாய் காமிக்கிறான். அந்த பையன் ஸ்கூல்லே ரொம்ப ஃபேமஸான பையன். ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏ இப்போ அவன் உன்னை பார்த்த ஹாய் காமிச்சா என்ன நடக்குதுன்னு கேட்க ஹீரோயின் ஆக்சுவலாக பீச்சுக்கு ஸ்விம் பண்ணுறதுக்காக போயிருப்பா. அந்த டைமில் தான் இந்த ஹயான் பையனை அங்கே பார்த்துருப்பா. அவன் வேற ஷர்ட்லெஸ்ஸாக இருந்திருப்பானா. அவனை பார்த்த உடனே ஹீரோயினுக்கு அவன் மேலே க்ரஷ் வந்திருக்கும். எந்த பையன்கிட்டையும் கன்ஃபஸ் பண்ணக்கூடாதுன்ற ஹீரோயினோட கொள்கை காத்தோட காத்தா கரைஞ்சு போயிருந்திருக்கும். அடுத்து ஹீரோயின் கேண்டீனுக்கு போய் ஒரு ஜூஸ் பாட்டிலை வாங்கி அங்கே இருக்கிற கேண்டீன் அக்கா கிட்ட ஹயான்ற ஒரு பையன் வருவான், அவன்கிட்ட இந்த ஜூஸ் பாட்டிலை கொடுத்துடுங்கன்னு சொல்ல அந்த கேண்டீன் அக்காவும் கொஞ்சம் அக்கடைச்சூடுன்ற மாதிரி காட்டுறாங்க. பார்த்தா அங்கே ஆல்ரெடி ஏகப்பட்ட ஜூஸ் பாட்டில்ஸ் இருக்குது. ஏற்கனவே நிறையா பொண்ணுங்க வந்து அவன்கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்துட்டு போயிருப்பாங்க போல. அதை பார்த்தோன்னே ஹீரோயினும் இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி அந்த ஜூஸ் பாட்டில் அவளே வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு இருக்கா. அந்த இடத்துல ஒரு பொண்ணு நின்றுட்டு இருக்கா. இந்த பொண்ணோட பேர் ஜங்கு. இந்த பொண்ணோட ஹேர் ஸ்டைலுமே நம்ம ஹீரோயினோட ஹேர் ஸ்டைல் மாதிரி பார்க்கறதுக்கே விசித்திரமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜங்குக்குமே ஹயான் மேலே ஒரு கண்ணு. அடுத்த சீன்ல ஹீரோயின் ஹயானை பார்க்கறதுக்காக மறுபடியும் அந்த பீச்சுக்கு போயிருக்கா. ஆனால் அங்கே ஹயான் இல்லை. ஹீரோயின் அங்கே ஸ்விம் பண்ணிட்டு இருக்கப்போ அந்த இடத்துக்கு ஒரு பையன் வரான். இவன் தான் கதையோட ஹீரோ. ஹீரோ அங்கே இருக்கிற ஹீரோயினோட யூனிஃபார்மையும் நேம் பேட்சையும் எடுத்து பார்த்துட்டு இருக்கான். அப்போ ஹீரோயினோட யூனிஃபார்ம் பறந்து போய் தண்ணிக்குள்ளே விழுந்துருது. அதை எடுக்க போய் ஹீரோவும் தவறி தண்ணிக்குள்ளே விழுந்துடுறான். ஹீரோயின் தான் வந்து ஹீரோவை காப்பாத்துறா. ஹீரோ மூச்சு பேச்சு இல்லாமல் கிடக்க ஹீரோயினும் வாயோட வாய் வச்சு உதலான்னு சொல்லி கிட்ட போறா. அப்போ கரெக்டாக ஹீரோ கண் முழிச்சிடுறான். ஹீரோயின் பதட்டத்தில் பொலின்னு கன்னத்திலே ஒன்று விட்டுடுறா. கொஞ்ச நேரத்துல ஹீரோவும் நார்மல் ஆயிடுறான். மறுநாள் ஹீரோயினோட கிளாஸில் புது ஸ்டூடெண்ட் வந்திருக்கான்னு சொல்லி கிளாஸ் டீச்சர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அது வேற யாரும் இல்லை, ஹீரோ தான். ஹீரோவுக்கு காலில் ஏதோ அடிபட்டிருக்கும் போல், அவனால் ஒழுங்காக நடக்க முடியல. ஸ்டிக்கு யூஸ் பண்ணி தான் நடக்கிறான். முந்தின நாள் பீச்சில் தண்ணிக்குள்ளே விழுந்திருப்பான்ல, அப்போ தான் காலில் அடிபட்டிருக்கு. இதுக்கப்புறம் நடக்க போகிறத பார்ட் 2ல் பார்க்கலாம். பார்ட் 2ஓட ஸ்டார்டிங் சீனில் ஹீரோயின் அவள் ஃப்ரெண்ட்ஸோட ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கா. நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. அப்போ ஹீரோ பாவம் அவனுக்கு தான் காலில் அடிபட்டிருக்கு இல்லையா, ஒரு கையில் ஸ்டிக்கு பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையில் அம்பரல்லாவையும் பிடிச்சிட்டு வந்துட்டுருக்கான். அவனோட பேக் வேற கீழே விழுந்துருது. அதை எடுக்கிறதுக்கு அவன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். ஹீரோயின் தான் போய் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுறா. அடுத்து ஹீரோ ஹீரோயினோட கேங் எல்லாரும் கிரவுண்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயினோட தலையிலே யாரோ பாலை விட்டு அடிக்கிறாங்க. யார்டா அதுன்னு பார்த்தா அங்கே நிற்கிறது ஹயானு. ஹயானும் ஹீரோயின் கிட்ட நீ ஓகே தானேன்னு சொல்லி கேட்க ஹீரோயினும் ஓகேன்னு சொல்லிடுறா. அவனும் அங்கேருந்து போயிடுறான். உடனே ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏற்றி விட ஆரம்பிச்சிடுறாங்க. அவன் வேணும்ட்டே தான் அடிச்சிருக்கான், உன்கிட்ட பேசணுங்கிறதுக்காக தான் பாலை விட்டு அடிச்சிருக்கான்னு சொல்ல ஹீரோ பொசுக்குன்னு அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியலேன்னு சொல்ல ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹீரோவை பார்த்து முறைச்சிட்டு அதெல்லாம் அப்படிதான் அவன் கிடக்குறான் நீவான்னு சொல்லி ஹீரோயினை அங்கேருந்து கூப்பிட்டு போயிடுறாங்க. ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸு ஹீரோயின்ட்ட வந்து ஜங்கு ஸ்ட்ரைட் ஹேரோட வந்திருக்கான்னு சொல்ல ஹீரோயினும் ஜங்கோட கிளாஸ்க்கு ஓடி வந்து பார்த்தா நிஜமாவே ஜங்கு ஸ்ட்ரைட் ஹேரோட வந்திருக்கா. எப்படி எப்படி இது சாத்தியம்னு ஹீரோயின் கேட்க, ஜங்கு நான் ஹேர் ஸ்ட்ரைட்டனிங் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறா. நானும் தான் இதுக்கு முன்னாடி நிறையா தடவை ஹேர் ஸ்ட்ரைட்டனிங் பண்ணியிருக்கேன், ஆனால் எனக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலையேன்னு ஹீரோயின் கேட்க, இது சாதா ஹேர் ஸ்ட்ரைட்டனிங் இல்லைம்மா, மேஜிக் ஹேர் ஸ்ட்ரைட்டனிங்னு ஜங் சொல்கிறா. ஹீரோயின் கிட்ட போய் எங்கே பண்ணேன்னு கேட்க, ரோஸ் ஹேர் சலூனில் 2 லட்சம் வான் ஆகும்னு ஜங் சொல்ல, எது 2 லட்சம் வானான்னு ஹீரோயின் ஷாக் ஆயிடுறா. ஹீரோயின் அப்பப்போ போய் அந்த ஹேர் சலூனை பார்த்துட்டு வரா. ஏன்னா இப்போதைக்கு ஹீரோயின் கிட்ட அவ்வளோ காசு இல்லை. அப்போ தான் ஹீரோயினுக்கு ஹீரோவோட அம்மா தான் இந்த சலூனை வச்சு நடத்திட்டு இருக்காங்கன்னு தெரிய வருது. ஹீரோயின் உடனே ஒரு பிளானை போட்டுடுறா. ஹீரோ முன்னாடி அப்படியே எதாச்சியாக அந்த பக்கமாக வர மாதிரி வந்துட்டு, ஏ என்னப்பா நீ இந்த பக்கமாக வர, நான் இங்கே தான் ஹேர் கட் பண்ணலான்னு வந்தேன்னு சொல்லி ஹீரோவோட அம்மா சலூனை காட்டுறா. ஹீரோ இது எங்கள் அம்மா சலூன் தான் சொல்ல, ஓ அப்படியா, இது ஆன்ட்டிக்கு போய் ஒரு ஹாய் சொல்லிட்டு வந்துடுறேன்னு சொல்லி ஹீரோ சொல்ல சொல்ல கேட்காம உள்ளே பூந்துடுறா. ஹீரோயின் ஹீரோவோட அம்மா கிட்ட, ஹாய் ஆண்டி, நான் தான் உங்கள் பையனோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவன் தண்ணிக்குள்ளே விழுந்தப்போ நான் தான் அவனை காப்பாத்தினேன்னு சொல்ல, ஹீரோவோட அம்மாவுக்கு இந்த விஷயமே தெரியாது போல அவங்க புரியாம பார்த்துட்டு இருக்காங்க. உட்காந்து பேசும்போது தான் ஹீரோவோட அம்மாவுக்கும் தெரிய வருது ஹீரோ தவறி தண்ணிக்குள்ள விழுந்திருக்கான், அவனை ஹீரோயின் தான் காப்பாத்திருக்கான்னு. ஹீரோயினும் நான் என் உயிரை பணைய வச்சு உங்க பையனை காப்பாத்துனேன்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோவோட அம்மாவுக்கு நல்லாவே புரியுது ஹீரோயின் எதுக்காக இங்க வந்திருக்கான்னு. ஏன்னா ஏற்கனவே ஹீரோயின் இங்க வந்து அந்த மேஜிக் ஸ்ட்ரைட்டனிங்கை பத்தி விசாரிச்சிருப்பா. ஹீரோவோட அம்மாவும் என் பையனோட கட்டு பிரிக்கிறவ தான், நீ அவனுக்கு ஹெல்ப் பண்ணனா நான் உனக்கு அந்த மேஜிக் ஸ்ட்ரைட்டனிங்கை பண்ணி விடுறேன்னு சொல்லிடுறாங்க. ஹீரோயினும் இதுக்காக தானே வந்திருப்பா, சந்தோஷமா ஓகேன்னு சொல்லிடுறா. நெக்ஸ்ட் டே ஹீரோயின் ஹீரோவோட வீட்டுக்கே வந்து அவனை கூப்பிட்டு போறா. ரோடு கிராஸ் பண்ணாலும் ஹெல்ப் பண்றா. பார்த்து பார்த்து ஹீரோவை கவனிச்சுக்கிறா. அதோட நேரத்தில் இவங்க சலூனோட நோட்டீஸ் எல்லாம் எல்லாட்டையும் கொடுத்துட்டு இருக்கா. ஹீரோ வேணான்னு சொல்ல சொல்ல கேட்காம அந்த டைம் கரெக்டாக மழை பெய்ய ஆரம்பிச்சிடுது. ஹீரோயின் அப்பாவோட ஸ்டோரேஜ் ரூம் அங்கே பக்கத்தில் தான் இருந்திருக்கும். ஹீரோயின் ஹீரோவை அங்கே கூப்பிட்டு வந்துடுறா. ஹீரோயினோட அப்பா நிறைய காமிக் புக்ஸ் சேர்த்து வச்சிருப்பாங்க. ஹீரோ காமிக்ஸே படிச்சதில்லைன்னு சொல்ல ஹீரோயின் அவனுக்கு நிறைய காமிக் புக்ஸ் கொடுத்து படிக்க சொல்கிறா. உனக்கு எப்போ காமிக் புக்ஸ் படிக்கணும்னாலும் நீ இங்கே வரலான்னு சொல்லி பெர்மிஷனும் கொடுக்குறா. இதோட பார்ட் 2 முடியுது. இதுக்கப்புறம் நடக்க போகிறத பார்ட் 3ல பார்க்கலாம். பார்ட் 3யோட ஸ்டார்டிங் சீனில் ஹீரோயின் ஹயான் கிட்ட கன்ஃபர்ஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணிடுறா. அதுக்காக ஹீரோயினும் ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸும் ஒரு எம்டி ஜாரில் ஸ்டார்ஸாக செஞ்சு போட்டுட்ருக்காங்க ஹயான்ட்ட கொடுக்கறதுக்காக. ஹீரோவுக்கு அதை செய்ய விருப்பம் இல்லைனாலும் ஹீரோயினுக்காக செய்ய கற்றுக்கிறான். சார் கிளாஸ் நடத்திட்டு இருக்கப்போ கூட அந்த ஸ்டார்ஸை தான் செஞ்சுட்ருக்கான். இப்படி அந்த ஜாரில் பாதி கிட்ட ஹீரோவே ஃபீல் பண்ணிடுறான். இதுக்கு நடுவில் ஹீரோக்கு ஹீரோயின் மேலே ஃபீலிங்ஸ் வர ஆரம்பிச்சிடுது. ஹீரோயின் அவ கிளாஸ் பிரசிடெண்ட்டை ஹயானுக்கு கன்ஃபர்ஸ் பண்ணுற விஷயத்தில் ஏதோ ஹெல்ப் கேட்டிருப்பா போல. அவன் ஹீரோயினை திட்டி விட்டு அதெல்லாம் பண்ண முடியாதுன்ட்டு போயிடுறான். ஸ்கூல் முடிச்சு ஹீரோ வீட்டுக்கு போகிறப்ப ஹீரோயினும் கூடவே போவா இல்லையா? அப்போ ஹீரோயின் சோகமாகவே இருக்கா. அந்த கிளாஸ் பிரசிடென்ட் திட்டுனதை நினச்சி சோகத்தில் ஹீரோயின் கையில் வச்சிருந்த ஜாரை ஹீரோட்ட கொடுத்துட்டு அழுதுட்டு அங்கேருந்து போயிடுறா. நெக்ஸ்ட் டே ஹீரோவும் ஹீரோயினும் அந்த ஸ்டோரேஜ் ரூமில் மீட் பண்ணிக்கிறாங்க. அப்போ ஹீரோ அந்த ஜார் எடுத்து வைக்கிறான். அதில் பாதி வரை தானே ஃபில் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ ஹீரோ அதை ஃபுல்லாகவே ஃபில் பண்ணி வச்சுருக்கான். அதை பார்த்தோன்னே ஹீரோயினுக்கு சந்தோஷமாயிடுது. ஹீரோவோட கால் கட்டையும் பிரிச்சுட்டாங்க. இப்போ ஹீரோவுக்கு கால் கம்ப்ளீட்டாக குணமாயிடுச்சு. அடுத்து கேம்ஸ் பீரியடில் காட்டுறாங்க. ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு பேராக இருக்காங்க. ஹயானும் ஜங்கும் ஒரு பேராக இருக்காங்க. ஹீரோயின் மேலே பால் படுற மாதிரி வரப்போ ஹீரோ வந்து தடுத்துடுறான். ஹீரோயினுக்கு லைட்டாக படபடப்பாயிடுது.
ஹயானையும் ஜங்கையும் அவுட் பண்ணுங்கிறதுக்காக ஹீரோ பாலை ஜங் மேலே தூக்கி போடுறான். ஜங் மேலே பற்றக்கூடாதுன்னு சொல்லி ஹயான் குறுக்க வந்து நிற்க, ஹயான் மேலே பற்றக்கூடாதுன்னு சொல்லி ஹீரோயின் குறுக்க வந்து நிற்க, கடைசியில் பால் ஹீரோயின் மேலே பட்டுருது. ஹீரோயின் பார்த்த வேலையால் இவங்க டீம் தோத்து போச்சு. ஹீரோவும் அங்கே வந்து கோச்சுக்கிட்டு போயிடுறான். ஹீரோயின் அடிப்பட்ட காயத்து மேலே முட்டையை வச்சு தேய்ச்சிக்கிட்டே எப்படி ஹீரோக்கு கால் பண்ணி சாரி கேட்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கா. ஹீரோவே ஹீரோயினுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கான். அதில் நீ பண்ண முட்டாள்தனத்தை நான் மன்னிச்சிட்டேன், காயத்து மேலே முட்டையை வச்சு தேய்க்காம ஆயில்மெண்ட் வாங்கி தேய்ச்சிக்கோன்னு சொல்லி கேரிங்காக மெசேஜ் அனுப்பியிருக்கான். அடுத்து ஹீரோயின் ஹீரோவோட அம்மா சலூனுக்கு வந்திருக்கா. அவங்க மேஜிக் ஸ்ட்ரைட்டனிங் பண்ணி விடுறேன்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் இருக்கிறதுனால ஹீரோவை ஹீரோயினுக்கு ஹேர் வாஷ் பண்ண சொல்லி அனுப்பி விடுறாங்க. ஹீரோவும் ஹீரோயினுக்கு ஹேர் வாஷ் பண்ணி விடுறான். ரெண்டு பேரோட இதயமும் படபடன்னு துடிக்க ஆரம்பிச்சது. எப்படியோ ஹீரோ ஹீரோயினுக்கு ஹேர் வாஷ் பண்ணி முடிச்சிடுறான். ஹீரோயினோட ஸ்கூல்ல இருந்து ட்ரிப்க்கு கூட்டிட்டு போறாங்க. ஹீரோ ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ்னு எல்லாருமே வந்துடுறாங்க. அப்போ ஹீரோயினும் வரா ஸ்ட்ரைட் ஹேரோட. ஹீரோயினோட மற்ற கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் ஹீரோயினா இது இவ்வளோ அழகா இருக்காளேன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. ஹீரோ ஹீரோயினை தான் சைட் அடிச்சிட்டு இருக்கான். ஹீரோயினும் திரும்பி ஹீரோவை தான் பார்க்குறா. இதோட பார்ட் 3 முடியுது. இதுக்கப்புறம் நடக்க போகிறத ஃபைனல் பார்ட்டில் பார்க்கலாம். லவ் அன்டாங்கிள்டு மூவியோட ஃபைனல் பார்ட்டில் ஹீரோயின் ஸ்கூல்லேருந்து ட்ரிப்க்கு கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. அப்போ ஹீரோயின் யாருக்கும் தெரியாமல் ஹயான் வந்த அந்த பஸ்ஸில் ஏறி ஹயான் உட்கார இடத்துல இவங்க ஸ்டார்ஸால் ப்ரிப்பேர் பண்ண ஜாரை வச்சுடுறா. ட்ரிப்க்கு போன இடத்துல நம்ம ஹீரோயின் கேங் மட்டும் தனியாக வந்து ஹீரோயின் ஹயான்ட்ட கன்ஃபஸ் பண்ண போகிறாள், அதுக்கு டெக்கரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஒரு பையன் இருப்பான், அவன் எப்படியோ பேசி ஹயானை ஹீரோயின் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் கூப்பிட்டு வந்துடுறான். இங்கேருந்து நீயே போன்னு சொல்லி ஹயானை அனுப்பி விடுறான். ஹயானும் வந்துட்டுருக்கான். அங்கே இருக்கிற செட்டிங்கையும் ஹீரோயினையும் பார்த்தோன்னே அவனுக்கு புரிஞ்சுது இங்கே என்ன நடக்குதுன்னு. ஹயான் கிட்ட இந்த லைட்டெல்லாம் யார் மாட்டினான்னு தெரியல, ஆனால் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லி ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கா. ஹயானை சிரிச்சுட்டு ஆமாம் அழகாக இருக்குன்றான். ஹயான் ஹீரோயின் கிட்ட நீ தானே என்னோட இடத்துல அந்த ஜாரை வச்சதுன்னு சொல்லி கேட்க, ஹீரோயின் உனக்கு எப்படி தெரியும்னு கேட்குறா. அந்த ஜாரோட பாட்டமில் உங்கள் அப்பாவோட பேர் எழுதி இருந்தது, அதை வச்சு தான் கண்டுபிடிச்சேன்னு சொல்கிறான். இங்கே ஹீரோ பாவம், அதுக்கு மேலே அவனால் அங்கே நிற்க முடியல, பாவமாக அங்கேருந்து கிளம்பிடுறான். ஹீரோயினும் அதை நோட் பண்ணுறா. ஹயானும் ஹீரோயினும் என்னமோ பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் தூரத்தில் இருக்கிறதுனால ஹீரோயின் ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்க என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னு கேட்கல. ஹீரோயின் ஹயான் கிட்ட எனக்கு வேற ஒருத்தர் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிடுறா. ஹயானோ அது யாருன்னு தெரியல, ஆனால் எனக்கு அவன் மேலே ஜெலஸாக இருக்குன்னு சொல்கிறான். ஹீரோயினுக்கும் தன்னை தான் பிடிச்சிருக்குன்ற விஷயம் தெரியாமல் ஹீரோ ஹீரோயினை அவாய்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறான். ரெண்டு பேரும் ஸ்டோரேஜ் ரூமில் மீட் பண்ணிக்கிறாங்க. அப்போ ஹீரோயின் அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு நீ ஏன் என்கிட்ட கேட்கவே இல்லைன்னு கேட்க, ஹீரோவும் என்ன நடந்ததுன்னு கேட்குறான். ஹீரோயினும் நான் அவன்கிட்ட கன்ஃபஸ் பண்ணலை, இப்போதைக்கு நான் என் ஸ்டடீஸில் ஃபோக்கஸ் பண்ணலான்னு இருக்கேன்னு சொல்கிறா. அதை கேட்டோன்னே தான் ஹீரோவோட முகத்தில் சிரிப்பே வருது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா போயிட்டுருக்கப்போ ஹீரோயின் எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லி போயிடுறா. ஹீரோவும் எனக்கும் வேலை இருக்குன்னு சொல்லி ஹீரோயின் பின்னாடியே வந்துடுறான். ரெண்டு பேரும் அவங்க ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ண பீச் கிட்ட வந்திருக்காங்க. அங்கே வச்சு ஹீரோ அவனோட லவ்வை ஹீரோயின்கிட்ட கன்ஃபஸ் பண்ணிடுறான். ஹீரோயின் எதுவும் சொல்லலை, வெக்கப்பட்டுட்டே நின்றுட்டு இருக்கா. ஹீரோவே ஹீரோயினை சேஃபாக வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து விடுறான். அப்படியே மெல்ல மெல்ல ஹீரோயின் கிட்ட வந்து அவளை கிஸ் பண்ணுறான். ஹீரோயினுக்கு வெக்க வெக்கமாக வந்துட்டு இருக்கு. அப்படியே ரெண்டு பேரும் டேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ரெண்டு பேரும் டேட்டிங்க்கு வந்திருக்காங்க. அப்போ ஹீரோக்கு ஏதோ மெசேஜ் வருது. அதை பார்த்தோன்னே பக்கத்தில் இருக்க டெலிஃபோன்லேருந்து ஹீரோ யாருக்கோ கால் பண்ணி பேசிகிட்டு இருக்கான். பேசி முடிச்சுட்டு ஹீரோயின் கிட்ட நான் உடனே சியோலுக்கு போய் ஆகணும்னு சொல்கிறான். ஹீரோ சியோலில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கான். அங்கே ஹீரோவோட அம்மா முகமெல்லாம் காயமோட அட்மிட் ஆயிருக்காங்க. பக்கத்தில் இருக்கிறது ஹீரோவோட அப்பா தான். அந்த ஆள் சரியான சைக்கோ. ஹீரோவையும் அவங்க அம்மாவையும் அடித்து அப்யூஸ் பண்ணியிருந்திருப்பான். அதனால தான் இவங்க தனியாக வந்து வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க. இப்போ அந்த ஆள் ஹீரோட்ட வந்து ஒழுங்காக ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து சேர்ற வழியை பாருங்கன்னு சொல்லி மிரட்டிட்டு போகிறான். ஹீரோ சியோலுக்கு போய் கொஞ்ச நாள் ஆயிடுது. அவன்கிட்ட வந்து காலும் இல்லை மெசேஜும் இல்லை. ஸோ அவனை தேடி ஹீரோயின் சியோலுக்கு வந்துடுறா. ஹீரோ அவங்க அம்மா கிட்ட சித்தி நம்மளை அமெரிக்காவுக்கு வர சொன்னாங்க, ஆனால் எனக்கு இங்கேருந்து போக விருப்பம் இல்லைம்மான்னு சொல்லி அழுதுட்டு இருக்கான். இந்த கான்வர்சேஷனை ஹீரோயின் கேட்டுடுறா. ஹீரோ தனக்காக தான் யோசிக்கிறான்றதை புரிஞ்சுக்கிட்டு ஹீரோயின் வாய்ஸ் மெசேஜில் நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஹீரோக்கு அனுப்பி விட்டுறா. அப்படியே கொஞ்சம் வருஷம் போயிடுது. ஹீரோ ஹீரோயினை தேடி வந்திருக்கான். ஹீரோயின் நான் அன்னைக்கு அந்த மெசேஜில் சொன்னது பொய்ன்னு சொல்ல ஹீரோ எனக்கு தெரியுன்றான். கடைசியாக ரெண்டு பேரும் சேர்ந்துடுறாங்க.